வீட்டு முன்னாடி இட்லி பூச்செடி வளர்க்கலான்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் அது 8 வருஷமாக என்னால் முடியவே இல்லைங்க. ஏன்னா யாராவது ஒருத்தர் வந்து அட்டகாசம் பண்ணி வச்சுடுவாங்க. இப்போ கூட பாருங்கள், அங்கே மண்ணை பறித்து வச்சுருக்காங்க. அங்கே வந்து நான் சங்குப்பூ சீட்ஸ் போட்டு வச்சுருந்தேன். இனி எங்கே வளரும்? இந்த வேலையை பார்த்தது யார் தெரியுமா? ரோலக்ஸ் தான். அதுக்கு அடுத்தது யாருன்னா காட்டு பன்னிங்க இருக்காங்களா, அவங்க வந்து ஏதாவது கிழங்கு இருக்கான்னு தோண்டி தோண்டி பார்த்துட்டு அவங்களும் போயிடுவாங்க. அதுக்கு அடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா கோழி சேவல் தான். இட்லி பூச்செடியோட இலையில என்னதான் டேஸ்ட் இருக்குன்னு தெரியல, ஃபுல்லாக கொத்தி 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 சாப்பிட்ருவாங்க. செடியே மொட்டை அடிச்ச மாதிரி இருக்கும். அதனாலேயே இட்லி பூச்செடி வந்து வெளியே வைக்காம இருந்தேன். இனி பயம் இல்லை, ஏன்னா இவங்களுக்கு தான் ஒரு அப்பார்ட்மெண்ட்டே கட்டி வச்சிருக்கா அப்படியே அந்த தம்பி. பாருங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஃப்ளாட்டுக்குள்ள இருக்காங்க. இனி இவங்களை பத்தி பயம் இல்லை. ரோலக்ஸ் மட்டும் கொஞ்சம் மண்ணை பறிக்காம பார்த்துக்கணும். உங்களுக்காக மெனக்கெட்டு இந்த அப்பார்ட்மெண்ட் கட்டினதுக்கு இன்னொரு காரணம் என்ன தெரியுமா? இந்த காட்டு பன்னி இருக்கு இல்லையா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சேவலை கவ்வி பிடிச்சிட்டு ஓட்டமே ஓடிடுவாங்க. இதை நான் ஃபர்ஸ்ட் நம்பலை. ஒரு நாள் நைட்டில் இந்த நாய்க்கு கத்துறது சேவல் கத்துறது அதிகமாக இருக்குன்னு வெளியே போய் பார்க்கும்போது தான் ஒரு காட்டு பண்ணி ஒரு சேவலை பிடிச்சிட்டு ஓட்டமாக ஓடிட்டு இருக்குங்க. அதான் நினச்சேன் இந்த அப்பார்ட்மெண்ட் கட்டினது சரிதான்னு.